சித்திரை திருவிழா இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சித்திரை திருவிழாவை காண வரும் பக்தோட்டிகள் அனைவரையும் டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் சார்பாக வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம் போட்டிருக்காங்க. அந்த சித்திரை திருவிழா இருக்கு பார்த்தீங்களா, அதுல மட்டும் ஒரு ஒற்று போடாமல் இருக்காங்க. சித்திரை திருவிழா இட்டு வரணும். ஏன் வரணும் அப்படின்னா, சித்திரை என்பது ஒரு தமிழ் மாதம். தமிழ் மாதங்கள் எதெல்லாம் வருதோ அதை தொடர்ந்து கா ச தப என்று சொல்லக்கூடிய நான்கு எழுத்துக்களில் ஏதேனும் ஒரு எழுத்து வந்துச்சுன்னா அதற்கு இணையான ஒரு ஒற்றெழுத்து மிகும். அப்ப சித்திரை கூட்டல் திருவிழா சித்திரை திருவிழா இட்டு வரணும். பாருங்களேன், சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி அப்படின்னு இருக்கு பார்த்தீங்களா. இந்த பன்னிரெண்டு மாதங்களை தொடர்ந்து க ச த ப என்று சொல்லக்கூடிய நான்கு எழுத்துக்கள் வந்துச்சுன்னா அதற்கு இணையான ஒற்றெழுத்து மிகும். அப்ப சித்திரை கூட்டல் திருவிழா சித்திரை திருவிழா, வைகாசி கூட்டல் திருவிழா வைகாசி திருவிழா, ஆனி கூட்டல் திருவிழா ஆனி திருவிழா, ஆடி கூட்டல் திருவிழா ஆடி திருவிழா. இந்த மாதிரி பன்னிரெண்டு மாதங்களை தொடர்ந்து காசாத்தாப்பா வந்துச்சுன்னா அதற்கு இணையான ஒற்றெழுத்து மிகும். சரிங்களா? இதை அடுத்த முறை சித்திரை திருவிழா என்று இத்து போட்டு திருத்தம் செய்யுமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.